வணக்கம் உறவுகளே, இது எங்கள் நிலம், நான் உங்கள் சுகிர்தன். எங்களுடைய மண்ணில் இருக்கின்ற நிறைய இடங்களை நீங்க வந்து பார்த்து ரசிக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம நீங்கள் வந்து செய்ய வேண்டிய விஷயம் எங்கள் நிலம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ள வேண்டியதுதான் முக்கியம். என்னன்னு சொன்னா நிறைய காணொளிகள் எமது மண்ணிலிருந்து நான் வந்து பதிவு செய்து கொண்டு வாரேன். ஆகவே வந்து சேனலை வந்து மறக்காம நீங்க சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொண்டா தான் காணொளியை வந்து நீங்கள் வந்து தவற விடாமல் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினம் இலங்கையில் வடமாகாணத்தின் கிளிநொச்சி மாவட்டத்தில் அமைந்துள்ள கோணாவில் என்கின்ற ஒரு அழகிய கிராமத்துக்கு தான் நாங்கள் வந்திருக்கிறோம். இந்த இடத்துல இப்ப நாங்கள் பார்த்து கொண்டிருப்பதுதான் மிக ஒரு அழகிய கோணாவில் அக்கராயன் கிராமங்களை இணைக்கின்ற வயல் மற்றும் வாய்க்கால் கரையோரமாக அமைந்துள்ள ஒரு அழகான வீதியைத்தான் நாங்கள் இப்ப பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த வீதி வழியாக முருகண்டியிலிருந்து வருகை தருபவர்கள் அக்கராயன் குளத்திற்கு முன்னால் உள்ள பாதை வழியாக வந்தாலோ, கிளிநொச்சியிலிருந்து புதுமுறிப்பு கோணாவில் ஊடாக வருபவர்கள் கோணாவில் சந்தியிலிருந்து வாய்க்கால் கரையோரமாக பாதையூடாக வந்தும் இந்த இடத்தை நீங்கள் வந்து வந்தடையலாம். மிகவும் பிரபல்யமான சமூக வலைத்தளங்களில் நிறைய காணொளி படப்பிடிப்புக்காகவும் இந்த இடங்களை வந்து அதிகமானவர்கள் வந்து விரும்பி வந்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எமது கிளிநொச்சி மாவட்டத்தில் மிகவும் அழகிய ஒருபுறம் வாய்க்கால், மறுபுறம் வயல்கள், வீதியின் இரு பக்கங்களிலும் மரங்கள் அழகாக காட்சி தர, நடுவுல பார்த்தீங்கன்னு சொன்னா தார் வீதி. அந்த தார் வீதியினூடாக நாங்கள் இப்போது வந்து பயணித்து கொண்டிருக்கிறோம். இப்ப வந்து இலையுதிர் காலம்ன்றதால மரங்கள்ல வந்து இலைகள் வந்து பெரிதாக இல்லை. ஆனால் வந்து மற்ற நேரங்கள்ல நல்ல பசுமையாக இருக்கும். வெயில் கூட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா வீதியில வந்து விழாது. அந்த அளவிற்கு பசுமையாகவும் குளிர்மையாகவும் வந்து இருக்கும். ஆஹா, பார்ப்பதற்கே அவ்வளவு ஒரு அழகா இருக்குங்க உண்மையாலுமே இந்த இடம். என்னமோ தெரியல, ஒரு வித்தியாசமான ஒரு அழகு, ஒரு ஒரு குளிர் காற்றொன்று வீசுது இந்த இடத்துல நாங்கள் வரும்போது. பக்கத்துல வந்து வயல் வாய்க்கால்களோட இந்த வீதி வந்து அமைஞ்சிருக்கிறதால அந்த எவ்வளவு வந்து வெயில் அடித்தாலும் காற்று வந்து சில்லென்று வீசுறதால எங்களுக்கு வந்து வெக்க வந்து அவ்வளவா தெரியல. இது போன்று நிறைய இடங்கள் எங்களுடைய தாயகத்துல வந்து இருக்குது. எமது பிரதேசத்தில் அழகிய இடங்களின் காணொளியை வந்து நீங்க வந்து பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னா எங்கள் நிலம் சேனலை வந்து மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க.
எங்களுடைய தாய் மண்ணையும் தமிழையும் நீங்கள் நேசிக்கிறீங்கன்னா மறக்காமல் வந்து சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. மற்றொரு காணொளியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.